எப்பா அம்மா எப்பதான் வரேன்னு சொல்லிட்டு போனா? நாங்கள் வேற டியூஷனுக்கு போகணும்ல, மணி ஆச்சுப்பா.
வந்துருவாமாக்கா, நீங்கள் ரெடி ஆகுங்க, வர நேரம்தான்.
அம்மா சாயந்தரமா கிளம்பி இருக்கலாம்ல, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து போயிருக்கலாம். அவ மட்டும் சித்தி வீட்டுக்கு எங்களை விட்டுட்டு தனியா தனியா போயிட்டு வரா.
இல்லைம்மாக்கா, சித்திக்கு முடியலையாமே, அதனால தான் போயிருக்கிறா. சரியா, இன்னொரு நாள் எல்லாரும் ஒன்றா போகலாம். நீங்கள் போய் ரெடி ஆகுங்க போங்க.
அப்படியா, சித்திக்கு முடியலையா? ஐயோ சரி, நான் நைட்டு ஃபோனில் பேசிக்கிறேன் சித்திக்கிட்ட. ஏ திவ்யா வாடி, நம்ம டியூஷன் கிளம்பலாம்.
இந்த பாக்கியா பிள்ளைங்க டியூஷன் போகிறதுக்குள்ளேயுமாவது கொஞ்சம் சீக்கிரமாக வரக்கூடாதா? எவ்வளோ வருத்தப்பட்டு பிள்ளைய கிளம்புதுங்க.
சரிப்பா, அம்மா வந்தா சொல்லிடு, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மாக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏங்க வேலை முடிச்சு சீக்கிரமே வந்துட்டீங்களா? அவளுங்க ரெண்டு பேரையும் காணோம், எங்க?
ஏன் பாக்கியா, வந்தாதான் வந்தா, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரக்கூடாது? இப்போதான் ரெண்டு பேரும் டியூஷன் கிளம்பி போறாளுங்க. நீ வருவ வருவன்னு எவ்வளோ நேரம் தான் பிள்ளைங்க பார்த்துட்டு இருக்குங்க. உன் தங்கச்சி எப்படி இருக்கிறா?
இல்லைங்க, வர வழியில் nettavalli ஏதோ கடைக்கு போகிற வேலை இருக்குன்னா அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஆ ராதிகா நல்லா இருக்கா, பரவாயில்ல. ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரேன் இருக்கா. டீ இதே குடிச்சிங்களா? நான் டீ போட்டு தரட்டா இல்லைண்ணா?
இல்லை பாக்கியா, நான் வரும்போதே டீ குடிச்சிட்டேன், டீலாம் ஒன்றும் வேண்டாம். சரி, நீ போய் டீ குடிக்கிறதுனா டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போ.
ஆமாங்க, எனக்கும் ஒரே உடம்பெல்லாம் வலியாக இருக்குது. கொஞ்ச நேரம் போய் படுத்து எந்திரிப்போம், அப்புறம் நைட்டு சாப்பாடு செய்யணும் வேற. சரிங்க, நான் உள்ளே போய் படுக்கிறேன், ஏதாவதுனா எனக்கு கூப்பிடுங்க.
ஆ சரிம்மா, போ போ.
என்னம்மா அந்த நெட்டச்சி இன்னும் வீட்டுக்கு வரல போல. பாருடி, இங்கே நடக்கிற கூத்த பாரு. உங்கள் அண்ணன் ஊரில் இல்லாத பொண்ணுன்னு ஒருத்தைய கூட்டிகிட்டு வந்தானே பாரு. நீயும் தான் காலையில் வந்த, எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வந்தாளா? இவெல்லாம் ஒரு பொம்பளையா? இவளை ஏதாவது சொன்னால் உங்கள் அண்ணனுக்கு கோவம் வந்துடுது. இல்லைம்மா, அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இப்படி இல்லை, உனக்கு தெரியுதா இல்லையா? இந்த நெட்டச்சி தான் அப்படியே கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறா. என் புள்ள எப்படிலாம் இருந்தானே, என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தான். இப்போ வாயை திறந்தாலே சண்டைக்கு வரானே, இவ என்னதான் பண்ணி மயக்குனான்னு தெரியலையே. இருமா, கொஞ்சம் பொறுமையா இரு சரியா? உன் மருமையன் இந்த மாதம் கடைசியில் மலேசியா போகிறாரு, போகட்டும். என் மாமியார் கிழவியும் கொண்டுட்டு போய் அவங்க மக வீட்டில் விட்டுட்டு நான் இங்கே வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவ கதையை முடிப்போம் சரியா? இப்போதைக்கு நீ எதுவும் தனியாக பண்ணாத, அண்ணங்கிட்ட மாட்டிக்குவ. எல்லாத்தையும் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் சரியா? கொஞ்சம் பொறுமையா இரு, ஒரு மாதம் மட்டும். அப்படியாம்மா, மாப்பிள்ளை மலேசியா போறாரா? ஐயோ, நீ மாப்பிள்ளைய விட்டுட்டு எப்படி தனியாலாம் இருக்கணும்? அச்சோ, ஏன் மாப்பிள்ளை இங்கேயே வேலை ஏதாவது பார்க்க சொல்லலாம்லம்மா? இல்லைம்மா, அவருக்கு தான் இந்த ஊரில் வேலையே செட் ஆக மாட்டேங்குது, அதான் மறுபடியும் மலேசியாவே போறேன்றாரு. சரி போகட்டும், அப்பதானே நானும் இங்கே வந்து உன் கூட இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அவர் அந்த பக்கம் கிளம்புனதுக்கப்புறம் நீ நம்ம வீட்டுக்கு வந்துடு சரியா? உன் மாமியார் கிழவிக்கு சாப்பாடு செஞ்சு போட்டுட்டு அங்கேயே இருக்கணும்னு நினச்சிடாத. நம்ம வீட்டில் வந்து ரெஸ்ட் எடு. அதான் இங்கே ஒரு இருக்கால, அவளை வச்சு நம்ம வேலை வாங்குவோம். சரிம்மா, இந்த நெட்டச்சிக்காக நின்று நின்று காலு தான் வலிக்குது. வந்தானா நீங்கள் பார்த்துக்கங்க, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆ சரிம்மா, நீ போ, நீ போய் படு. உங்கள் அப்பா வந்தோடனே உனக்கு டீ போட்டு கொடுத்து விட்றேன். நீ போய் படுடா தங்கம். இன்னைக்கு வரட்டும் அவ. அன்னைக்கு தான் நாடகத்தை போட்டு தப்பிச்சிட்டா, இன்னைக்கு என்ன கதையை சொல்றான்னு பார்ப்போம்.
அட கடவுளே, இந்த கிழவி இங்கே தான் நிற்கிறாளா? இன்னைக்கும் மாட்டிக்கிட்டியே nettavalli. ஐயோ பார்க்கறாளே, திரும்ப திரும்ப அப்படியே திரும்பி பின்னாடி ஓடிரு.
ஏய் நில்லுடி, ஏ நில்லுடி, எங்கடி ஓடுற, நில்லுடி.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி வீடு. வருதே மூதேவி வருதே, மாட்டிக்கிட்டியே பங்கு மாட்டிக்கிட்டியே.
ஏய் கூப்பிட்டுட்டே இருக்கிறல்ல, அங்க நின்று என்ன கதறிட்டு இருக்க, வா இங்க.
அத்தை, சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
ஏன் நான் கூப்பிட்டது உனக்கு காதுல விழலையாக்கும்? எவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கேன்? என்னமோ வந்து பார்த்துட்டு ஆளை பார்த்துட்டு அப்படியே ஓடுற. என்ன வீட்டுக்கு வர ஐடியா இருக்குதா, இல்லை அப்படியே தெருவோட ஓடிலான்னு பார்க்குறியா?
இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வந்தேனா வெளியில யாரோ வந்திருந்த மாதிரி இருந்துச்சு செருப்பு, சரியா கவனிக்கல. அதான் யார் செருப்புன்னு பார்க்கலான்னு போனத்த.
ஏண்டி இதை நான் நம்பணுமா? ஆ? ஏண்டி காலையிலே வந்தா என் மக சிந்து, எவ்வளோ நேரம் தான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா? அவளை நின்று பார்த்துக்கணும், அவளுக்கு ஏதாவது செஞ்சு போடணும், ஏதாவது இருக்குதா? அவளே மாமியார் வீட்டில் படாத பாடு பட்டுட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு இங்கே வரா. வந்தாலும் அவளே சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு எதுக்குடி அம்மா வீட்டுக்கு வரணும்? நீலாம் எதுக்கு இருக்கிற மதினிக்காரின்னு?
ஓ அப்படியா, சிந்து வந்திருக்கிறாளா? எனக்கு தெரியாதே அத்தை. அத்தை, உங்க மக உங்களை பார்க்க உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறா, நான் சமைச்சு எப்படி போட முடியும்? உங்க மகளை வந்து உங்களை விட்டா யாரு நல்லா கவனிச்சுக்குவா சொல்லுங்க.
ஏய் ரொம்ப பேசாதடி. ஆ போ, போய் அடுப்படியில் ஒரு மட்டன் கால் சூப்பு அது மாதிரி ஏதாவது வை சரியா? அவ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா, சீக்கிரம் சூப்பை போட்டு ரூமுக்கு கொண்டுட்டு வா. நானும் போகிறேன், ரெண்டு பேர்த்துக்கு கொண்டுட்டு வா.
சரிங்க அத்தை, நான் போய் உங்க ரெண்டு பேருக்கும் சூடா நல்லா சுள்ளுன்னு சூப்பு போட்டு கொண்டுட்டு வரேன். போங்க, நீங்களும் ரெஸ்ட் எடுங்க அத்தை. இன்னும் பத்தே நிமிஷத்துல ரூமுக்கு சூப்பு வந்துடும், போங்க. இப்படி நின்று பார்த்துட்டே இருக்காதீங்க அத்தை, கால் வலிக்க போகுது, போங்க அத்தை, அதான் சொல்றேன்ல.
ஏய் ரொம்ப பேசாதடி, எனக்கு போக தெரியும்.
ஓ மகாக்காரி வேற வந்துட்டாளா? இதுக்கப்புறம் இவங்களை கையில பிடிக்க முடியாதே. சூப்பாடி கேக்குது சூப்பு, இந்தா போட்டுட்டு வரேன் உங்களுக்கு. பெரிய ஆப்பா, வரேன் வரேன்.
அந்தி மாலை நேரம் ஆற்றங்கரையோரம் நிலா வந்ததே, ஓ நிலா வந்ததே. கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா வீட்டில் வந்து இப்படி படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதே ஒரு தனி சுகம்தான்.
ஏண்டி சிந்து, தூங்காம என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ வாமா. என்ன அப்பா வந்ததுக்கு அப்புறம் டீ போட்டு கொடுத்துட்றானே, நீ வந்து நிக்கிற?
ஆ, அவர் ஆளை காணோம். இந்த நெட்டச்சி வந்தா ரெண்டு பேருக்கும் சூப்பை போட்டு கொண்டாடின்ட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். இரு, இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடும். அப்புறம் ஒரேடியாக குடிச்சிட்டு தூங்கு நீ.
ஓ சூப்பா, நல்லா காரசாரமா போட்டு கொண்டு வர சொல்லுமா, கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் சரி சரி, நான் எடுத்துட்டு வரவா, இரு.
அத்தை சூப்பர் ரெடிங்க அத்தை.
வாங்க அண்ணியாரே, எப்படி இருக்கிறீங்க? காலையிலேயே வந்துட்டேன், ரொம்ப பிஸி போல, ஆளையே பார்க்க முடியல.
ஆ வா நாத்தனாரே. ம் நல்லா இருக்கிறேன். என்ன பண்ணுறது, எனக்கு நான் அம்மா வீட்டுக்கு போக முடியுமா என்ன? நீ தான் பொசுக்கு பொசுக்குன்னு வந்துடுற, நான் அப்படி போக முடியுமா? என் மாமியார் வீட்டெல்லாம் பார்க்கணும். இங்கே பக்கத்தில் ஒரு வேலையாக இருந்துச்சு, அதுதான் போயிட்டு வரேன். சரி இந்தா சூப்பு கேட்டிருந்தியாமே, எந்திரிச்சு குடி.
அம்மா இவனும் ரொம்ப ஓரா பேசிட்டு இருக்கா.
ஏய் nettavalli, அதான் சூப்பை கொண்டு வந்துட்டே இல்லை, ஒழுங்கா அங்கே வச்சுட்டு போ. ரொம்ப ஓவரா பேசிகிட்டு இருப்பா.
ஆ சரிங்க அத்தை, நான் வைக்கிறேன், பார்த்து குடிங்க, சூடாக இருக்குது.
என்னம்மா சொன்ன உடனே சூப்பு போட்டு கொண்டு வந்திருக்கா போல இருக்கு. பரவாயில்ல, திருந்திட்டாளோ ஒரு வேளை.
ஆ, அவளாவது திருந்துறாதாவது, அவளை அப்படி நான் மிரட்டி வச்சேன். சரி சரி, சூப்பை குடி, ஆறிட போகுது.
ஞம் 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 ஞம். ஆ! ஐயோ ஐயோ ஐயோ, நாக்கெல்லாம் எரியுதே, தொண்டையெல்லாம் எரியுதே.
ஏய் சிந்து, என்னடி ஆச்சு? ஏன் இப்ப கத்துற? ஏன் சூப்பை கீழே தூக்கி போட்ட?
ஐயம்மா சூப்பை குடிச்சிடாதம்மா, நீ குடிச்சிடாத.
இல்ல இல்ல, நான் குடிக்கலடி, என்னாச்சு?
ஏம்மா இவ வேணும்னே சூப்ல என்னத்த கலந்தானே தெரியலம்மா, தொண்டையெல்லாம் எரியுதம்மா, உள்ள போகணும்னு சுள்ளுன்னு இழுக்குதும்மா, இவ ஏதோ பண்ணிட்டா.
சரி சரி, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. இங்கே வா, கொஞ்சம் தண்ணியை குடிப்போம் வா. நீ ஹாலுக்கு வா, அழாத அழாத, வா வா.
ஆஹா, சூப்பு கொடுத்து பத்து நிமிஷம் ஆகுதே, இந்நேரம் சத்தம் வந்திருக்கணும், ஒரு சத்தத்தை காணுமே. ஆ வந்துட்டாளுங்கல்ல, வரட்டும் வரட்டும்.
அம்மா இவ வேணும்னே சூப்ல எதையோ கலந்துருக்கா, என்னன்னு கேளும்மா இவள.
ஏய் நெட்டச்சி, என்னடி பண்ணுன? சூப்பில் என்ன தடி போட்டு கொடுத்த என் பிள்ளைக்கு?
ஏன் அத்தை, என்னாச்சு? வேற என்ன புதுசாக எதுவும் சேர்க்கலையே. கேரளாவில் போன மாதம் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல குறுமிளகு, அதை நல்லா ஒரு அரை கிலோ போல் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி சேர்த்தாத்த தொண்டைக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும்ல, அதுக்காக தான். அப்புறம் வேற என்ன? ஆ நீங்கள் மிளகா பொடிக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தீங்கல்ல வர மிளகா, அது ஒரு முக்கால் கிலோ இருக்கும், எடுத்து சேர்த்து நல்லா பொடியாக்கி ரெண்டையும் கலந்தத்த. வேற ஒன்றும் நான் சேர்க்கல. நல்லா இருந்துச்சுங்களா? நல்லா தொண்டைக்கு இதமாக இருந்திருக்குமே.
அடி பாவி மனுஷியாடி, நீ எங்களை கொல்ல தெரிஞ்சிருக்கிற.
என்னது அரை கிலோ குறுமிளகு முக்கால் கிலோ வரமிளகாயா? அட கடவுளே, நான் சீக்கிரம் ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகணும்.
இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுக்கு வரல போ. உன் மருமகளை வச்சு என்னை இப்படி பாடுபடுத்த வச்சுட்டு எல்லாம் போ. நான் இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், நான் போறேன். ஏய் இந்த இந்த சின்ன சின்ன போகாதடி, நில்லுடி நில்லு. அடியே nettavalli, ஒரு சூப்பு கேட்டது ஒரு குத்தமாடி. தெரியலனா தெரியல, இல்ல முடியலனா முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானடி. என்னை என் மகளை கொல்ல தெரிஞ்சு பேரி பாவி பாவி, நல்லா இருப்பியா நீ எல்லாம்?
ஏன் ஏன் இப்ப என்ன திட்டுறீங்க? நீங்க சூப்பு கேட்கவும் தானே நான் எவ்வளோ உங்க மேல அக்கறை எடுத்து நான் சூப்பு போட்டு கொண்டு வந்தேன். என்னை இப்படி திட்டுறீங்க?
ஏ ரொம்ப கண்ணீரை வடிச்சு நடிக்காதடி. என் மகளை எப்படியாவது அனுப்பணும்னு நினச்சி ஒரே நாள் அனுப்பிட்டீல, பாத்துக்கிறேன் உன்னைய நான் வச்சுக்கிறேன் இரு.
ஓடுங்கடி ஓடுங்க. யார்கிட்ட? இந்த nettavalli கிட்டயா? ஆ? என்னையவா வேலை வாங்க பாக்குறீங்க? மவளை ஓட விட்டனா இதுக்கப்புறம் ஏதாவது என்ன கேட்பீங்க? அந்த பயம் இருக்கணும். nettavalli நான் நெட்டவள்ளியா கொக்கா நானா?